இன்னைக்கு பாரதிதாசனுடைய ஒரு 36 படைப்புகள் பற்றி பார்க்க போகிறோம். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக நான் ஒரு சின்னதாக ஒரு கதை சொல்கிறேன், ஓகேவா? ஸோ நம்ம இப்போ கதைக்கு போனோம் அப்படின்னா, முல்லைக்காடு அப்படின்ற முல்லை பூக்கள் செழித்து பூத்திருக்கிற ஒரு முல்லை காட்டில் ஒரு குறிஞ்சி திட்டு ஒன்று தென்படுது. குறிஞ்சி திட்டுனா ஒரு மலை, ஓகேவா? அதாவது குறிஞ்சினா மலையும் மலை சார்ந்த இடமும். ஒரு மலை காணப்படுது. அங்கே அந்த மலையோட பேரு சஞ்சீதி பர்வதத்தின் சாரல், ஓகேவா? ஸோ அங்கே ஒரு குடும்பம் இருக்கு. அதுதான் குடும்ப விளக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோ. அந்த குடும்பத்தோடைய தலைவன் பேர் வந்து பிசிராந்தையர், ஓகே. தலைவி வந்து தமிழச்சி, ஓகேவா? தமிழச்சி அப்படின்னாலே தமிழச்சி கையில ஒரு கத்தி இருக்கும், ஓகே. ஸோ தமிழச்சி கையில கத்தி இருந்தா அதை வீரத்தாய் அப்படின்னு சொல்லலாம். அந்த வீரத்தாய்க்கு ரெண்டு மகள்கள். ஒரு மகள் பேரு மணிமேகலை, இன்னொருத்தவங்க பேரு கண்ணகி. ஸோ மணிமேகலை வெண்பா, கண்ணகி புரட்சி காப்பியம், ஓகே. அவங்க இருவருமே வந்து படித்த பெண்கள், ஓகே. அதே ஊர்ல இளைஞர்கள் இருந்தாங்க, இளைஞர் இலக்கியம். அந்த இளைஞர்கள் பேர் வந்து சௌமியன், இன்னொருத்தவங்க பேரு பாண்டியன் பரிசு, ஓகே. ஸோ அவங்க ரெண்டு பேருமே தமிழ் இயக்கம் அப்படின்ற ஒரு இதழை நடத்திட்டு வராங்க. அதன் மூலமா திருக்குறளை வந்து உரை எழுதுறாங்க, புரட்சி கவியையும் பாடி பரப்புறாங்க. அவங்க ரெண்டு பேருமே இணையற்ற வீரர்கள். இரணியன்னா வீரன். ஸோ இரணியன் அல்லது இணையற்ற வீரர்கள் அவங்க ரெண்டு பேருமே. ஸோ இந்த ரெண்டு இளைஞர்களுக்கும் அந்த ரெண்டு படித்த பெண்களுக்கும் காதல் மலருது. அவங்க வந்து சுதந்திரமா வந்து பாடல் பாடி இசையமைத்து டூயட்லாம் பாடுறாங்க. ஸோ அப்போ அந்த காதல் நினைவுகளில் எதிர்பாராத முத்தம் கற்கண்டு போல இனிக்குது, தேனருவி இன்பக்கடல். தேனருவியில போய் இன்பக்கடல்ல போய் குளிச்சு அந்த மாதிரிலாம் வந்து காதல் வளர்த்தெடுக்கிறாங்க. ஸோ அப்படி போயிட்டு இருக்கப்போ அகத்தியன் விட்ட புதுக்கரடி, அதாவது பிசிராந்தையருக்கு இந்த காதல் விஷயம் தெரியுது. அதுதான் அந்த கரடி நுழைஞ்சாப்புல, அகத்தியன் விட்ட புது கரடி மாதிரி அவருக்கு தெரிஞ்சிருது. தெரிஞ்ச உடனே அவர் வந்து சேர தாண்டவம் ஆடுறாரு கோவத்துல. உடனே வீடே வந்து இருண்டு போயிடுது. இருண்டதும் எல்லாரும் வந்து கோவத்துல அமைதியா இல்லை, யாரும் யார்கிட்டையும் பேசல, அமைதி ஊமை ஆயிடுறாங்க. ஸோ அப்போ அந்த ரெண்டு பெண்களை பத்தி நிலைமையை சொல்றாங்க. கழைக்கூத்தியின் காதல். கழைக்கூத்தினா பெண் தான், ஓகேவா? பெண்களை குறிப்பிட. ஸோ அந்த கழைக்கூத்தியின் காதல் வந்து எப்படி இருக்குன்னா, கடல் மேல் இருக்கிற குமிழிகள் போல, அது வந்து நிலையற்ற தன்மை, மறைஞ்சு போயிடும். அந்த மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு குழப்பம், காதலா கடமையா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. என்னாலோ நம்ம காதல் கை கூடும் நாள் என்னாலோ அப்படின்னு இருக்காங்க. அப்போ பிசிராந்தையார் ஒரு நல்ல தீர்ப்பு கொடுக்கிறாரு. உடனே அந்த தாயின் உள்ளம் மகிழ்கிறது. ஸோ மகிழ்ந்ததும் என்ன ஆகுதுன்னா, அவங்க அவங்களுடைய மருமகன்களுக்கு வீட்டுக்கோழியும் காட்டுக்கோழியும் அடிச்சு விருந்து வைக்கிறாங்க. அப்ப எல்லார் முகத்திலையும் ஒரு சிரிப்பு வருது. உடனே அவங்க